கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாள் நன்மையிலும் மேன்மையிலும் கொடுத்து நம்மை தாங்குவாராக. நம்முடைய வாழ்வு வழியும் அவருக்கு உகந்ததாய் காணப்பட தேவன் கிருபை பாராட்டட்டும். தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோபுவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8வது வசனம். உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படைத்திருந்தும். யோபுவினுடைய சரித்திரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவனுடைய சூழலையும் அவன் இறைவனிடத்திலே காண்பித்த பற்றுதலையும் நாம் அதிகமாய் பேசுவது உண்டு. அவனுடைய பாடுகளை குறித்து சிந்திக்கும் பொழுது இத்தனை பாடுகளையும் ஒரு மனிதன் எப்படி சகித்திருப்பான் என்று யோசிப்பது உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய விசுவாச ஓட்டத்தை நினைத்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படி இவன் இவை எல்லாவற்றையும் சகித்தான், இவன் எப்படி இவை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வெற்றியை கண்டான் என்று சொன்னால், இறைவனுடைய கரம் அவனோடு இருந்தபடியினாலே. இறைவனுடைய வார்த்தை மட்டுமல்ல, இறைவனுடைய வல்லமையும் அவனை அபிஷேகித்தபடியினாலே. இங்கே வேதம் சொல்லுகிறது, உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் படைத்திருந்தும். அவனுடைய ஜீவியத்துல இது விலக்கு என்று சொல்ல முடியவில்லை. எல்லாவற்றையும் இறைவனுடைய கரம் படைத்தது. இறைவனுடைய கரத்துல பெற்று அனுபவிக்கும் பொழுதுதான், அந்த மகிமை சிறந்த காரியங்களை காணும் பொழுதுதான், அவன் தொய்வு வரும் பொழுது, தோல்வி வரும் பொழுது, இழப்பு வரும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் தேவனாகிய கடவுள் என்னை கொண்டு எதை செய்ய விரும்புகிறாரோ, என் தேவனாகிய கடவுள் என்னிடத்துல எதை தர விரும்புகிறாரோ அதை தருவதில் எல்லளவும் மாற்றமில்லாத வாழ்க்கையை தேவன் தருகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவனுடைய கரம் என்பது இறைவன் நம்மோடு இடைப்படுவதை, நம்மை பயன்படுத்துவதை, நமக்கு உதவுவதை காண்பிக்கிற ஒன்று. எகிப்திலே அடிமைகளாயிருந்த மக்களை இறைவனுடைய பலத்த கரம் வழி நடத்திற்று. இறைவனுடைய பலத்த கரம் நடத்திற்று. இறைவனுடைய கரம் என்பது பலத்தையும் வல்லமையும் பாதுகாப்பையும் விளக்குகிற ஒன்றாய் காண்பிக்கிறது. என்ன நாம் அதிகமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், it shows the God's strength, God's power, God's protection. இறைவனுடைய கரம் வந்துவிட்டது என்று சொன்னால், இந்த அரவணைப்புக்குள்ளாய், அந்த செட்டைக்குள்ளாய் நாம் வாழ்கிற வாழ்க்கை நித்தியத்தையும் இறைவனுடைய நாமத்திற்கு மகிமையை சேர்க்கிற ஒன்றாகவும் அது காணப்படும். இதை அடைய வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்களை நாம் அடிப்படையாய் கொள்வோம் என்று சொன்னால் அந்த காரியங்கள் வெற்றியின் காரியங்களாய். முதலாவது, இறைவனுடைய கரம் என்னோடு இருக்க இறைவனை நோக்கி கூப்பிடுகிறவனாய் ஜெபிக்கிறவனாய் நான் காணப்பட வேண்டும். இறைவனை நோக்கி கூப்பிடுகிறவனாய் ஜெபிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். இறைவனுடைய கண்கள் என் மேல் நோக்கமாய் இருக்கும் பொழுது இறைவனுடைய நடத்துதல் என்னை பரிபூர்ணப்படுத்தி என்னை எல்லாவற்றிலும் மேன்மைகளை தரும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இரண்டாவது, இறைவன் என்னுடன் செயல்படுகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லது இறைவனுடைய கரம் என்னை நடத்துவதற்கு நான் முழுமையாக நான் ஒப்படைத்தவனாக என் வாழ்க்கை நிலை காணப்பட வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். இந்த உலக பயணத்துல நான் கடந்து வருகிற பயணத்துல பாதைகளெல்லாம் என் ஆண்டவரை நினைக்கும் பொழுது அவர் எனக்கு செவ்வையான பாதையை கொடுத்து என்னை ஸ்திரப்படுத்துகிறவராய் காணப்படும். God's hand always strengthening me, guiding me, leading me. புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, என் ஆண்டவருடைய வல்லமையை காண வேண்டும் என்று சொன்னால் நினைத்து பார்ப்போம். ஆபிரகாம் அழைப்புக்கு எப்படி செவி கொடுத்தார், எஸ்தர் எப்படி தைரியத்தோடு ஒரு காரியத்தை செய்தார், பவுல் எப்படி தரிசனத்தோடு இறைவனை அறிவித்தான். இந்த எண்ணங்களை உள்வாங்கி நாம் செய்யும் பொழுது இறைவனுடைய கரம் நம்மோடு இருந்து நம்மை வெற்றியின் பாதையில நடத்தும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இந்த நாளில இறைவனுடைய கரம் நம்மோடு இருந்து நம்மை நடத்துவதாக ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமது கரத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தையும் உமது கரத்தின் பலத்தையும் உமது கரத்தின் வல்லமையும் உமது கரத்தின் பாதுகாப்பையும் பெற்ற பிள்ளைகளாய் அடியெடுத்து வைத்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். தேவையுள்ள மக்களை சந்தியும் ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.